அஸ்ஸலாமு அலைக்கும். HAAJIYAAR TIMES நம்ம சேனலை நீங்க முதல் தடவை பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு பாருங்க. ஏகப்பட்ட பிசினஸ் ரிலேட்டட் சம்பந்தப்பட்ட வீடியோக்கள்லாம் நம்ம HAAJIYAAR TIMES சேனல்ல வந்து நம்ம அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். நீங்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணீங்கன்னா தான் நோட்டிபிகேஷன்ல உங்களுக்கு வரும். இன்னைக்கான வீடியோ தம்ப்நெயில்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க. பிரிக்கிற துணி, துடைக்கிற துணி, இது சம்பந்தப்பட்ட வீடியோ தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஒரு நல்ல பிசினஸ் நீங்க பண்ணணும், குறைந்த முதலீட்டுல கம்மியான பொருளாதாரத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி மாதமான ஒரு 10,000மோ ஒரு 15,000மோ அல்லது ஒரு 30,000மோ சம்பாதிக்கணும்னு ஆசை இருந்துச்சுன்னா கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு தான். அதனால வீடியோ பாக்குறவங்க லைக்கு, கமெண்ட், ஷேர் இது மூணுமே பண்ணி விட்டீங்கன்னா தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ போறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். மக்களே, நம்ம இப்ப எங்க வந்திருக்கோம்னா ABCTEX அவங்க முதலாளி பை எப்படி இருக்கிறீங்க?
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய அருளால நல்லா இருக்கேன்.
நம்ம பேர் சொல்லிருங்க பை.
என் பேர் வந்து அப்பாஸ்.
Okay okay. இந்த தொழில வந்து எத்தனை வருடங்கள் உங்களுக்கு அனுபவம் இருக்குது?
அல்லாஹ்வுடைய அருளால ஒரு 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது.
10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது.
ஆமா ஆமா.
ஓகே. இந்த பிரிக்கிற துணி, துடைக்கிற துணி, நூல்கள், இதை எதை பத்தி கேட்டாலும் நீங்க சொல்லிடுவீங்க.
ம் ம் தாராளமா சொல்லிடுவோம்.
Okay okay. இந்த நூல் வச்சு என்னென்ன யூஸுக்கு நூல் வந்து உபயோகமாகும்?
நூல் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த கிளீனிங்க்கு தான் போகுது.
கிளீனிங்க்கு.
நூல் வந்து அந்த ஃபுல்லாக அந்த workshop, paint company, அது போக இந்த கார் ஷெட்டு, அது போக அந்த ஹார்வர்டு சம்பந்தமா எல்லா இதுக்கும் வந்து கிளீனிங்க்கு தான் போகுது.
ஓ, painting company. ஓ ஓ,
நூலும் போகுது.
கிளீனிங் தான் போகுது.
அது போக துணி இருக்கும், சிஹெச்பிம்பாங்க, கை ஹேண்டு கலர் ஹேண்டு பிட்டும்பாங்க.
துடைக்கிற துணி. ஓகே ஓகே.
அது வந்து ஃபுல்லாவே வந்து துடைக்கிறதுக்கு தான் போகுது. சிஹெச்பி பார்த்தீங்கன்னா இந்த சைஸ் இருக்கும். இது வந்து சிஹெச்பிம்பாங்க.
ஓ, பக்கத்துல காட்டுங்க, அப்படியே பக்கத்துல வாங்க.
ஆமா, இது வந்து சிஹெச்பிம்பாங்க.
இது வந்து துடைக்கிறதுக்கு யூஸ் ஆகும்.
ஆமா, இது துடைக்கிறதுக்கு use ஆகும்.
இந்த work shop, oil company, painting எல்லாம் பாத்துக்கோங்க மக்களே.
ஆமா, ஆயில் கம்பெனிக்கெல்லாம் வந்து துடைக்கிறதுக்கு போகும்.
எல்லா துணியும் இதே அகலம் தான் இருக்குமா?
இல்ல, இதுல வந்து நம்ம காட்டுறது சும்மா ரஃபா காட்டுறோம். இதுல வந்து சின்னதும் வரும்.
ஓகே.
நம்ம இருக்கிறத சொல்லிடுவோம். இது வந்து ரொம்ப பெருசா இருக்குது, ஆனா இதுல பாதி சைஸ் வரும்.
ஓ, இது பெருசா இருக்குது, பாதி சைஸ், குட்டி கர்ச்சிப்பு.
ஒரு குட்டீஸ் கர்ச்சீப் சைஸ், இந்த குழந்தைங்க வந்து வைக்கக்கூடிய கர்ச்சீப் இருக்குல்ல, அதை விட கொஞ்சம் பெருசா வரும்.
ஆமா.
கர்ச்சீப் சைஸ் வச்சுக்கணும், சரிங்களா?
ஓகே ஓகே. இது CHP colour hand bit.
CHP பிட்டு இதோட துடைக்கிற துணி.
இதுதான் மக்களே துடைக்கிற துணி. இது கிலோ வந்து போன்ல கேட்கும் போது ஹோல்சேலா எல்லாமே ஹோல்சேல் தான்.
ஆமா, சொல்லிடுவோம். ஆமா, எல்லாமே ஹோல்சேல் தான், ரீட்டைலா இல்ல, ஃபுல்லாவே ஹோல்சேல்.
மினிமம் எத்தனை கிலோ இருந்து வாங்கணுங்க?
எவ்வளவு கேட்டாலும் சரி, எவ்வளவு கேட்டாலும் 100 கிலோக்கு மேல எவ்வளவு கேட்டாலும் சரி.
ஒரு 200 கிலோ மினிமம் வாங்கலாமா? 100 கிலோக்கு மேல எவ்வளவு?
ஆமா, ஃபுல்லா எல்லாமே இன்ஷால்லா எல்லா ஸ்டேட்டுக்கும் பண்ணிடுவோம், டெலிவரி பண்ணிடுவோம்.
தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா. ஓகே. இது துடைக்கிற துணி. அது போக பிரிக்கிற துணின்றாங்க, நூலுன்றாங்க, அதான் காமிச்சிருங்க அப்படியே.
ஆமா, பிரிக்கிற துணி பாத்தீங்கன்னு சொன்னா இது வந்து பிரிக்கிற துணி இங்க இருக்கு பாத்தீங்களா?
ஓ ஓ
இது வந்து பிரிக்கிற துணி. இது ஃபுல்லா வந்து இப்படி லென்த்தாவும் இருக்கும். இதுல பாதி சைஸும் இருக்கு.
ஓ ஓ சொல்லிடுவோம்.
நம்ம வந்து இருக்கிறத சொல்லிடுவோம். துணியில என்ன இருக்கோ அந்த தரத்தை சொல்லிடுவோம்.
ஓகே.
இப்ப நம்ம வீடியோல இந்த சைஸ் காட்டிட்டு உங்களுக்கு சேல் பண்ணும்போது இதுல பாதி சைஸ் கொடுத்தாங்கன்னா பொய் பேசிட்டாங்கன்னு வந்துடும்.
ஆ ஆ ஓகே.
அது வேண்டாம். நம்ம இருக்கிறத சொல்லி இதுல சின்னதும் வரும், பெருசும் வரும்.
ம் ஓகே.
ஆனா துணி வந்து தரமா இருக்கும்.
தரமா குவாலிட்டியா இருக்கும்.
ஃபுல்லாவே காட்டன் தான், பாலிஸ்டர் மிக்சடு கிடையாது.
காட்டன் தான், பாலிஸ்டர்லாம் மிக்சிங் வராது.
ஃபுல்லா ஒன்லி காட்டன் மட்டும்தான். துணி வந்து சூப்பரா இருக்கும்.
ஓகே ஓகே.
நல்லா பிரிக்க பிரிக்க இன்னும் பிரிக்கணுங்கிற ஆசை வரும்.
சூப்பரா இருக்கும்,
அந்த மாதிரி கிளீனா இருக்கும், நல்லா இருக்கும்.
ஆசை வரும் அந்த மாதிரி. ஓகே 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 பாய். இது வந்து பிரிக்கிற துணி.
ஆமா ஆமா.
இதை பிரிச்சா நூல்னு சொல்றாங்கல்ல, அந்த நூலை காமிச்சிருங்க.
இதை பிரிச்சா நூல் ஆகுறது பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நூல் ஆகும்.
ஆ ஓ ஓ, நூல்லாம் நிறைய வச்சிருப்பீங்களா?
இது இருக்குல்லங்க, அது இருக்கு, ஆர்டர் இருக்குது, ஆர்டருக்காக வச்சிருக்கோம்.
இந்த மூட்டை அப்படியே காட்டுங்க. ஓ ஓ,
அது கேரளால இருந்து ஆர்டர் சொல்லியிருக்காங்க.
ஆ, எல்லாமே நூல் மூட்டைங்களா?
அதனால ஆர்டருக்காக ஃபுல்லாவே இதெல்லாம் நூல் மூட்டை.
அப்படியா? ஓ, எல்லாம் நூல் தானா?
ஆமா, இது ஃபுல்லாவே நூல் மூட்டை. இது வந்து ஆர்டர் சொல்லியிருக்காங்க.
ஓ ஓ ஓ, அது என்ன மேல வெள்ளையா இருக்குங்க பாய் அது?
ஆர்டருக்காக அதுவும் ஒயிட் நூல். இது வந்து கலர் நூலுங்க. இது வந்து கலர் நூல்.
அது காட்டுங்க காட்டுங்க மக்கள். இதுதான் கலர் நூல் பாருங்க, இப்படிதான் இருக்குது பாருங்க. பக்கத்துல காட்டுங்க கேமரா பாத்துக்கங்க. இப்படிதான் இருக்குது நூல். இந்த நூல் வந்து துடைக்கிறதுக்கு வந்து யூஸ் ஆகுது ரொம்ப. இந்த மாதிரி அங்க பாருங்க, இங்க ஒயிட் நூல் பாருங்க.
இது வந்து ஒயிட் நூலுங்க. ஒயிட் நூல் பாத்தீங்கன்னா இதுதான் ஒயிட், நல்லா இருக்கும்.
வெள்ளை நூல் நல்லா இங்க கெட்டியா இருக்கு பாருங்க.
ஃபுல்லாவே
துடைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
இது வந்து ஃபுல்லாவே காட்டன் தான்.
காட்டன் தான்.
ஃபுல்லா கையில பிரிக்கிறது.
கையில பிரிச்சது, கையில பிரிச்சுதான் மக்கள்.
நிறைய பேர் பாத்தீங்கன்னு சொன்னா மிஷின்ல பிரிப்பாங்க.
மிஷின்ல. ஓகே ஓகே.
மிஷின்ல பிரிக்கிற நூல் நம்மள்ட்ட இல்ல.
இல்ல இல்ல,
கலர் நூல்ல வந்து கலர் நூல்ல வந்து கையில பிரிக்கிறதா இருக்குது.
கையில பிரிக்கிறதா இருக்கு.
ஒயிட் நூல்லையும் வந்து கையில பிரிக்கிறதா இருக்குது.
ஓகே ஓகே, கையில பிரிச்சதுதான், விற்கவும் மாட்டோம்.
கையில பிரிச்ச நூல் தான் இருக்குது. மிஷின் நூலை வாங்கவும் மாட்டோம், விற்கவும் மாட்டோம்.
ஓகே ஓகே.
ஆனா இது வந்து நல்லா
ஆனா மிஷின்ல பிரிக்கிறவங்க கேட்கறாங்க, துணி கேட்கறாங்க. அவங்க துணி கொடுத்துருவீங்க,
கேட்டாங்கன்னா அவங்களுக்கு துணி இருக்குது. ஆமா, அவங்க சேல் பண்றது எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்குவாங்க.
மிஷின்ல பிரிச்சு அவங்க தெரிஞ்ச பார்ட்டிக்கு எப்படி வேணாலும் பண்ணிக்குவாங்க.
ஓகே ஓகே ஓகே, கொடுத்துருவீங்க.
துணி எப்படி கேட்டாலும் நம்ம கொடுத்துருவோம்.
ஓகே மக்களே, அதாவது ABC TEX இவங்களுடைய டெக்ஸ் தான் மக்களே.
ஆமா,
அதாவது பாத்தீங்கன்னா குடோன்ல வந்து எல்லாமே வந்து இவங்க விற்க மாட்டாங்க. செலக்டடா ஒரு 4 ப்ராடக்ட், 4 ப்ராடக்ட்ல ஃபர்ஸ்ட் ப்ராடக்ட் இங்க பாருங்க, இந்த துணி, இது போய் CHP, அந்த நூல் கலர் நூல் அப்படியே இருக்குது.
சிஹெச்பி.
இது ஒரு ஐட்டம், இது ஒரு ப்ராடக்ட். ஓகேங்களா? இது ஒண்ணு. அது போக கலர் நூல், கலர் நூல் ஒண்ணு, வெள்ளை நூல் கொஞ்சம் எடுங்க. மொத்தமா இது 3 தான் சேல்ஸ் பண்றாங்க. தமிழகம் முழுவதும் கேரளா, கர்நாடகா, ஆந்திரா எல்லா ஊருக்கும் வந்து மூட்டை மூட்டையை அனுப்பிடுவாங்க. இது மொத்தமாவே 3 இதுதான் பண்றாங்க இவங்க. ஏங்க அவ்வளவுதானுங்க.
இது போக நாடா இருக்குது. ஆனா மெயின் வந்து இதுதான் பண்றோம்.
நாடா இருக்குது. இதுதான் இதுதான். ஓகே ஓகே.
ஆமா, கிளீனிங் கிளாத்து நூலு இதான் பண்ணிட்டு இருக்கோம்.
வெள்ளை நூல் பாருங்க, எவ்வளவு கேட்டாலும் வெள்ளை நூல் டிமாண்ட் ரொம்ப ரொம்ப டிமாண்டாமா. அதனால ஒரு வாரத்துக்கு முன்னாடி நீங்க சொன்னீங்கன்னா தான் அதை ரெடி பண்ணி உங்களுக்கு கொடுப்பாங்க.
இல்ல 2 நாள் 2 டேஸ்க்கு முன்னாடி சொன்னாலே போதும், ரெடி பண்ணி கொடுத்துருவோம்.
2 நாள் போதுங்களா? போதும். கலர் நூல் அதே போல் கலர் நூல் டன் கணக்கு ஸ்டாக் வச்சிருக்காங்க, அதனால அது பிரச்சனை இல்லை.
ஸ்டாக் இருக்கு.
துடைக்கிற துணி தமிழகம் ஃபுல்லா ஏகப்பட்ட ஒர்க் ஷாப்ஸ் இருக்கு. அது போக ஆயில் கம்பெனி, அது போக பெயிண்ட் கம்பெனி, அது போக வேற என்னென்ன யூஸுங்க? ஃபுல்லா கிளீனிங் தான்.
ஃபுல்லாவே கிளீனிங் தான். ஃபுல்லாவே கிளீனிங் கிளாத் இருக்கு.
ஆ ஆ ஓ ஓகே ஓகே.
காட்டுங்களேன், காட்டுங்களேன்.
ஆ ஆ ஆ ஓகே, புரிஞ்சு புரிஞ்சு புரிஞ்சுது.
நிறைய கிளாத்னா ஒரே மாதிரி இல்லாம வெரைட்டி வெரைட்டியா இருக்கு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஓ, சைஸே இதுதான் இதுதான் இதுதான்.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்படி இருக்கும். இதுதான் சைஸ், சிஹெச்பியோட சைஸ் தரம் இதுதான். சரிங்களா?
ஆ ஆ ஓகே ஓகே
இதுதான் கணக்கு. ஆனா நம்ம வந்து இதை காட்டி இதை விட பெருசும் போடுவோம், இதே சைஸும் போடுவோம்.
ஓகே. இதே சைஸும் போடுவோம், சின்னது சின்னது போட மாட்டோம்.
ஆனா இதை விட சின்னது போட மாட்டோம். நம்ம என்ன பொருள் காட்டுறோமோ வீடியோல அதுதான் போடுவோம்.
Okay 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 okay
சரிங்களா? இப்ப இதே சைஸ் இதை விட பெருசு போடுவோம், இதை விட சின்னதெல்லாம் வராது.
ஓகே. சின்னது போட மாட்டோம்.
சிஹெச்பி வந்து தரமா இருக்கும்.
Okay okay. இப்ப கஸ்டமர் நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்லாம் கேக்குறாங்க, அவங்க வாட்ஸ்அப் நம்பர் வாங்கி இந்த மூட்டை தான் போட போறோம், துணியில கொட்டி காமிச்சு வீடியோ அனுப்பி.
ஆமாங்க, தாராளமா அவங்க கேட்டாங்கன்னா எங்களுக்கு இந்த துணி வந்து நீங்க பண்டலுக்கு ஆர்டர் கொடுத்துட்டாங்க, ஒரு 500 கிலோ ஆர்டர் கொடுத்துட்டாங்கன்னு சொன்னா நம்ம அவங்களுடைய மன திருப்திக்காக கீழே கொட்டி அதை வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணி அவங்களுக்கு நம்ம தாட்டிடுவோம்.
ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஓ ஓ காமி.
அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணிடுவோம்.
Okay okay.
இந்தாங்க உங்களுக்கான பொருள் இதுதான் அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டு அவங்களுக்கு அனுப்பிச்சிருவோம்.
ஆ ஆ ஓகே ஓகே
அதே போல பண்டலை வந்து அதே மாதிரி தான் நம்ம பண்றோம்.
okay okay ஓகே.
சரிங்களா? ஆனா ஒரு டைம் வியாபாரம் பண்ணி பாருங்க, மன நிறைவா இருக்கும்.
ஆ மன நிறைவா இருக்கும்.
அல்லாவுக்கு பயந்து கரெக்டா நம்ம பண்றோம்.
ஆ கரெக்டா பண்றீங்க.
சரிங்களா? எந்த ஒரு கலப்படமும் எந்த ஒரு இதுவும் இல்லை, கரெக்டா நீட்டா இருக்குது.
ஓகே ஓகே. ஓ ஓகே, நீட்டா இருக்கும்.
இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் ஆதரவு கொடுங்க.
ஓகே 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 ஓகே.
நிறைய மக்கள் ஆதரவு கொடுத்துட்டு இருக்கீங்க. ஆர்டர் நிறைய வந்திருக்குது. அதனால
அதான் நம்ம HAAJIYAAR TIMES சேனல்லே வீடியோ போட்டிருக்கிறோம். எந்தெந்த ஊருக்கு, பாண்டிச்சேரி, விருதுநகர், சிவகங்கை, ஈரோடு, அது போக பாண்டிச்சேரி, திருச்சி, கேரளால திருச்சூர்,
நிறைய ஊர்ல இருந்து அதுபோக கேரளால நிறைய பேர் ஆர்டர் கொடுத்துருக்காங்க.
கொடுக்குறாங்க.
ஒவ்வொன்று ஆர்டர் வந்து ஒரு ஆர்டரா போயிட்டு இருக்கு.
ஓகே ஓகே.
சரிங்களா?
புதுசா பிசினஸ் பண்றவங்களுக்கு கண்டிப்பா இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க. ஆல்ரெடி பிரிக்கிற துணி, துடைக்கிற துணி டீலர்கள், மொத்த வியாபாரிகள் யாராவது இந்த வீடியோ பாத்தீங்கன்னா கண்டிப்பா எங்க அப்பாஸ் பைக்காகவும் என் க்ளோஸ் ஃப்ரெண்டுங்க அவரு. அதனால கொஞ்சம் வியாபாரம் வந்து 100% பக்காவா இருக்கும். எதுவுமே 100% கிடையாது, 99% குவாலிட்டியாகவும் நல்லா நேர்மையாகவும் இருக்கும். அதனால தைரியமா நீங்க வந்து இவங்ககிட்ட வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். வியாபாரம் பண்ணக்கூடியவர்கள் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. மேற்கொண்டு ஏதாவது தகவல் சொல்றீங்களா?
அவ்வளவுதான்.
தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. ABCTEX சம்பந்தமா இனிமேல் ரிலேட்டடா யூடியூப்ல அதிக அதிக வீடியோக்கள் வர இருக்கு. டெய்லி அப்டேட்டுக்கான வீடியோக்கள் வரக்கூடிய காலங்களில் எந்தெந்த ஊருக்கு போகுது, யார் யார் நம்மளை தேடி வந்து பாக்குறாங்க, இது சம்பந்தப்பட்ட வீடியோக்கள் போட இருக்கிறோம். அதனால தொடர்ந்து நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைபையும் பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி வச்சிருக்கீங்கன்னா உங்களுக்கு சப்போர்ட்டையும் கொடுங்க. ஓகேங்க அப்பாஸ், போதும்.
இன்ஷா அல்லாஹ்.
மன நிறைவாக இந்த வீடியோ இருக்குது எனக்கு. அதனால வந்து மறக்காம அப்பாஸ் பைக்காக ஷேர் பண்ணுங்க, எனக்காக ஷேர் பண்ணுங்க. அது போக சரக்குலாம் நிறைய இருக்குது. நல்ல நல்ல தரமான முறையில் பிசினஸ் பண்றாங்க, நேர்மையான வியாபாரமா இருக்கும். அதனால தொடர்ந்து ஆதரவு கொடுங்க மக்களே. அடுத்த சந்திப்போம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி.